இவள் ஆதில் மாதி இவள் தானா நின்ற இந்த பரமனா தனக்கு தேவி இந்த பரமனா தனக்கு தேவி இவள் ஆதி உமே இவள் ஆதி உமே பார்வதியால் அம்மனிதோ நான் வந்தேன். ஆதி உமே இவள் பார்வதியால் அம்மனிதோ நான் வந்தேன். இவள் ஆதி உமே பார்வதியால்
அம்மானோ வந்தே இவள் ஆதி உமை பார்வதியால், ஆதி உமை பார்வதியால்
ஆதி உமை பார்வதியால்
அம்மானோ வந்தேன்.
உண்டாதுரா
ஏம்மா
பண்றதே தெரியல.
ஓ எம்மோ ஓ எம்மோ
டேய்,
வாத்தா நேரம் எங்களோல் பட்டுங்கிறாள் என்ன வந்து அம்மா அம்மா நீங்க தானடா ஏண்டா
எந்த குழியில இருக்கிறாளோ, எந்த குழியில மண்ணு மக்கி பதிக்கிறாளோ,
குண்டாதரா
ஓ
என்ன சமாச்சாரம்?
துண்டை வாங்குற மண்ணாகுது.
கம்நாட்டி குழிடா கம்நாட்டி.
ஆமா ஆமா, ஏன்னா சும்மா தூங்காத, துண்டை உதறி சுத்தமா போட்டு தூங்கு.
நீங்கெல்லாம் நீ தூங்கும் போது நாங்க தூங்க கூடாதா?
அதானா?
குண்டாதரா சபையை பார்க்கின்ற போது எத்தோற்றமாக உனக்கு தெரிய வருகின்றது.
ஓ ஆ முக்கால் பாகம் கீழே கிடக்குது, கால் பாகம் நின்னுக்குது.
அது தூங்க வைக்கிறதுக்கு தான் இப்ப நீங்க 16 பேரும் அங்க அங்கிருந்து ஒரு ஊரா பஸ் பிடிச்சி இந்த ஊருக்கு குன்னத்தூருக்கு வந்துக்கிறீங்க.
ஆ வந்துக்கிறீங்க.
ஆ இல்லை இல்லை,
வேற வேலையா வரல, கிடையாது கிடையாது. ஏன்னா இம்மா நாளா இந்த பொம்மை தூங்கல, இன்னைக்கு தான் தூங்குறாங்க.
ஏன்னா
அம்மா உழைப்பு.
அது எப்படிமா?
ஏன் இந்த ஜனமெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கோயிலாண்ட தூங்குறாங்க. அத்திங்கிறது எப்படி எப்படி இதோட அடுத்த வருஷம் வந்து தூங்குவாங்க. அண்ணாட மாமா தூங்க போறாங்க.
அதுக்கு நான் உனக்கு பதில் சொல்றேன். இந்த ஒரு வருஷம் தான் இங்க கோயிலாண்ட வந்து ஒரு தடவை தான் உக்காந்து கூத்து பார்க்க போறேன். டெய்லி நான் உங்க வீட்டு வாசல்ல கூத்த வந்து ஆட போறாங்க.
இல்லை
இதுல வேற பொம்பளைங்க தான் வசூல் பண்ணியே கூத்து, பொம்பளைங்க தான் இதுல வேற வசூல் பண்ணி கூத்தே வச்சுக்கிறீங்களா?
அப்படி இல்லைம்மா,
அப்படிதான் கூப்பிட்டாலும் நீ என்ன வண்டி ஏறி வந்தா தினமும் ஆடுவா.
ஆடப்பா போடுறான்.
இல்லை
கூத்து என்றால் என்ன? இந்த ஊருக்கும் இந்த கொக்கலமேட்டுக்கும் கூத்துக்கும் தகுதி இல்லாத ஊர் இந்த ரெண்டு ஊரு.
காரணம் என்னன்னு கேக்குறியா? வீட்டுக்கு ரெண்டு கூத்து அடிக்கிறான்ல, ஆனா இவன் போசி மாதிரி தானே வந்தவன் போசியா இருக்கும்.
ஓ ஆ
ஆ
எப்படியா இப்ப நம்ம வீட்டுக்காரன் ஆடினா அவன் போசி கீஞ்சி போச்சு இல்ல, அவன் போசி மாதிரி தான் வரவன் போசியா இருக்கும்.
ஓ
இது இங்கத்துக்கு கதையா எனக்கு தெரியாது. எங்க எங்கேயாவது பரவாயில்ல வந்து கோயிலாண்ட ஒரு 50 பேர் பட்டுங்கிறாங்க. எங்க ஊர்ல கூத்து கொடுத்து நீங்க வந்துட்டீங்கன்னா
ஆமாடா பாய்ங்க.
ஆ
நீங்க 15 பேர் தான் அங்க இருக்கணும்.
ஆ
எதிர இந்த தூங்குறதுக்கும் ஒரு ஆள் இருக்காது, தீ தண்ணி மோண்டு கூட கூட ஒரு ஆள் இருக்காது.
ஆ
ஒரு 30.
அப்படியே வந்த தூடா பசங்களா?
டேய், அவங்களுக்கு தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, கூத்துடைய விழாவரி ஃபுல்லாவே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ
அதனால நம்ம வீட்டுக்காரன் போய் அங்க ஷாபில பண்ணானே அது மாதிரி தான் இவங்களும் பண்ணுவாங்க.
ஆ
இத்தையா போய் நம்ம கண்ணை கொண்டு மூசி பார்க்க செத்தனாய் தூங்கினா மறுநாள் வேலைக்கு போலாமே அப்படின்ட்டு அதுங்களுக்கு ஒரு எண்ணம்.
ஆ ம்
ஆனால் 1000 முறை உங்க யாராக கூத்து ஆடினாலும் சரியே, நீங்கள் பார்த்தாலும் சரியே, வருடத்துக்கு ஒரு முறை இந்த யதாசனத்திலே அம்மனுடைய ஆலயத்திலே நின்று அவள் புகழை பாடுகின்ற எங்களை நாங்கள் பாடுவதை கண்ணால் பார்க்காவிட்டாலும் பரவாயில்ல, இந்த செவியினால் கேட்டா போதும்.
ம் ஆ அப்போ கேட்டுருந்தாங்க தெரியும்.
ஏன் செவியில கேட்கணும்?
ஏன்?
ஏய், இந்த மூக்கிற்கே இது அத்தனையும் சுவாசிக்கின்றது, நல்லதோ கெட்டதோ அத்தனையும் பார்க்குது.
ஆ ஆ ஆ
இந்த வாய் இருக்கே, வாய்க்குள்ள நாக்கு இருக்கு, பல்லு இருக்கு, எல்லாம் அத்தனையும் இருக்கு.
ஆ பொய் இருக்கு, புழு இருக்கு.
ஆ அதை மாத்திட்டான்.
உங்களாண்ட தானே இருக்குது மொத்தம், புரியுதா?
அதை மாத்தி அவன் சொல்றது சேர்த்தாமா.
அது வாயில இல்ல பொய்யும் புழுவான். அவன் சொல்றது மொத்தம் உண்மையா இவர் போற அதுக்கு சொல்றாரு
என்ன
ஆ நெஞ்சில் நெஞ்சில் இருக்குது.
போய். அப்ப நீ எப்படி முதல்ல ஆமா போட்ட?
ஆமா எல்லாம் உள்ள அடக்கம் தானம்மா.
நெஞ்சில் இருந்துட்டா போதுமா?
இந்த பொய் என்பது இப்ப நெஞ்சில இருக்குது,
இருந்தாலும் வாயால் தானே வருது.
ஆ ஆ அதான் நான் சொன்னேன்.
இருக்கிற இடம் தான் முக்கியம். இந்த பல்லுக்கும் நாக்குக்கும் சுவையான பொருளை தர, அது உள்ளே சென்று நம்மளை காபந்தம் செய்து, இந்த காதுக்கு என்ன தர?
ஆ ஆ காது கம்பளை சிமிக்கி தான் கொடுக்கணும்.
கம்பளி ஜிமிக்கி மாட்டுல இதெல்லாம் கொடுக்குறேன்றியா? என்ன கைத? காதுக்கு இனிமையான சொல்லை கொடுக்கணுமா?
ஓஹோ, செவி செல்வம் செல்வத்துல எல்லாம் தலை
செவிக்கு செல்வம் அச்செல்வம். அப்போ இந்த காதுக்கு நல்லதோர் செவியில, இந்த செவியில நல்ல சொற்களை கேட்க வேண்டுமா?
ஆடு தலை. ஆ
அந்த நட்ல நல்ல சொற்கள் யார் சொல்லுவா?
எங்களை மாதிரி ஆள் தான்.
உங்களை மாதிரி ஆள் தானே. உன் போஷி கேட்கறதுனால தான் கீழே வந்து போய் கிடக்குது மொத்தம்.
நீ
நல்ல ஒரு சிறந்த ஆட்டக்காரன்.
யார் கீழே விழுந்து போயின்னு கேளியா? மருந்து அதிகமாக போட்டேன், அது கதிர் வளர்த்தான் அது கீழே.
ஆமா யாரியா காம்ப்ளெக்ஸா யூரியாவா பொட்டாசா?
ஏன்னா 10 நாள் பாரதம் ஓடிச்சு, இன்னைக்கு ஏனாங்கூத்து. அதனால 10 நாள் பார்த்த ஜனம் இன்னைக்கு தூங்கட்டுன்னு தூங்குது.
நான் எழுப்பி விட்டுருவேன், நான் எழுப்பி விட்டுருவேன் கூட.
ஆ ஆ
நான் துட்டு எங்கள் துட்டு போட்டு நாங்கள் கூத்தாடுறோம், நாங்கள் பாட்டுக்குன்னு பார்ப்போம், தூங்கின்னு பார்ப்போம்.
அந்த மாதிரி சலையை நீ சொல்லாத, அவங்க சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன், நீ சொன்ன பல்லகெல்லாம் ஓடிச்சிடுவேன். மரியாதை இல்லாத ஊர்ல நான் கூத்தே ஆட மாட்டேன். நீ என்ன அப்படி எந்த சாகுறேன்னா அப்ப நான் மாட்டுக்காரன் பையன், மாட்டுக்காரனா கைத நீ கொடுத்தாக்கா
அதானே அதான். ஏமா ஏமா பாவம் அடிபட்டு அடிபட்டு உதப்பட்டு போகணும்னு
நீ ரூபாய் கொடுத்தா நீ சொன்னதை நான் கேட்கணுமா?
எந்த
நீ எந்த ஊருக்கு வேணாலும் போய் என்ன மாதிரிலாம் நீ வாய் தாண்டி ஆடிலாம் நீ கூத்தலாம் ஆடவே முடியாது.
எந்த சார் தெரியா?
தெரிஞ்சுக்க ஞாபகத்துல. அப்படி இருக்க இந்த யதாசனத்திலே அமர்ந்திருக்கார்களே அவர்கள் எல்லாம் இந்த அம்பாளுடைய புகழை பாடுவதை அவர்களெல்லாம் கேட்கணும்.
ஏழு போடுங்க, ஏழு போடுங்க பக்கத்துல.
கேட்டாக்கா 100 வார்த்தை இல்லாவிட்டாலும் சரி, ஒரு வார்த்தையாவது உங்களுக்கு அது புரியும், விளங்கும், தக்க சமயத்தில் உபயோகப்படும்.
ஆமா.
புரியுதா? ஏன்னா கோயிலுக்கு போய் யாரும் பேசல, கோயிலுக்கு போய் யாரா அதுக்கு முன்னாடி கூத்தாடி சோத்து கூத்தாடினா, இப்ப யாரும் சோத்து கூத்தாடல.
ஆ
ஏய், செல்வந்தாராகத்தானே இருக்கான் எல்லா கூத்தாடியும். அவனுடைய பேரும் புகழும் விளங்கணும், 4 ஊருக்கு நம்ம தெரியணும், அதை கொண்டு வந்து இங்க கூத்தாடணும் அப்படின்னு பாருக்கா தான் வரான கண்டி.
ஆ
இங்க இருந்து சோறு இல்லாம அங்கிருந்து மூட்டை கட்டின்னு வந்து இங்க கூத்தாட வரல.
அதுக்கு முன்ன சோத்து கூத்தாடினா
அதனால முதல்ல சூடு சொரணம் உங்களுக்கு வரணும்.
போடு.
எதிர தூங்குறாங்களே என்னத்துக்குடா நம்ம பேசிங்க கிடக்குறோம், 3 பேர் 2 பேர் தாளம் அடிக்கிறோம், 4 பேர் என்னத்துக்கு உக்காந்துருக்கணும் அப்படின்னு அவங்கள ஒண்ணு வீட்டுக்கு அனுப்பணும், இல்லை நீ பொட்டி கட்டின்னு நீ கிளம்பணும்.
முதல்லயே சொன்னடே 10 ரூபாய் எழுதி வீட்டுக்கு அனுப்புறான்னு
ரெண்டுமே இல்லாத சமாச்சாரத்தை நீங்களும் சொர்ண கட்டு போய் நின்னுங்கந்தா இது எப்படி நியாயம்?
ஏம்மா?
எம்மா கம்மாலாம் சொல்லாத, நான் டெய்லி தான் சொல்றேன்.
சொல்லாத. ஏத்து.
ஒண்ணு உனக்கு சிரிக்கணும் இல்லையா, அவங்க தான் தூங்குறாங்களா அவங்களையா நம்ம தொல்லை பண்ணணும்னு பொட்டி கட்டி நீ கிளம்பு.